ஒரு மனிதர்களில் பல வகை நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொருத்தனும் ஒரு டைப்பாக இருப்பான். ஒரே மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள் இரட்டை குழந்தைகளில் கூட குணங்கள் அவங்கள்ட்ட வேறுபடும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கு. தனித்தன்மை இருந்தாலும் அவனால் தனியாக வாழ முடியாது. அவன் எல்லோருடனும் இணைந்து தான் வாழ முடியும். லியோனிக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கு. ஆனால் என்னுடைய பேச்சை நீங்கள் எல்லாரும் கேட்டால் தான் நான் பேச்சாளராக இருக்க முடியும். நான் மட்டும் தனியாக வீட்டில் ஒரு மைக்கை போட்டு அன்பார்ந்த பெரியவர்கள் என்ன, பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு மெண்டல் இந்த வீட்டில் ஒரு ராத்திரி பூரா பேசிகிட்டு இருக்கேன், ஒரு வேனை எடுத்துகிட்டு வந்து கீழ்ப்பாக்கம் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுங்கயான்றான். நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா என் பேச்சை கேட்பதற்கு ரசிகர்கள் வேணும். ஒரு மனிதன் தனித்தன்மையோடு இருந்தாலும் அவன் தனியாக வாழ முடியாது, மற்றவர்களோட சேர்ந்து தான் வாழணும். ஆனால் தான் மட்டும் வாழ்ந்தால் பத்தாது, மற்றவர்களும் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் நகர் நல சங்கம் என்ற சங்கத்தை நிறுவி, உண்மையிலே இதில் என்னை எதுக்காக பேச கூப்பிட்ருக்காங்கன்னா, இந்த இடத்துல நான் இந்த சங்கத்தை பற்றி இங்கே கேள்விப்பட்டேன்னா நாளைக்கு தொலைக்காட்சியில் ஒரு பட்டிமன்றத்தில் பேசும் பொழுது உத்தமபாளையம் நகர்நல சங்கம் எப்படிப்பட்ட மக்கள் பணிகளை செய்து கொண்டிருக்கிறது என்பதை பேச்சோட பேச்சா கலந்து பேசினேன்னா இந்த உத்தமபாளையம் நகர்நல சங்கம் உலக புகழ்பெற்ற சங்கமாக மாறிடும். அதை விட டாக்டர் உட்காந்துருக்காங்க பாருங்க. இந்த நகர்நல சங்கத்தினுடைய இந்த நாலாவது ஆண்டு விழாவில் நடந்த ஒரு பெரிய அதிசயம், டாக்டர் பரத்.